அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். வியாழக்கிழமையினுடைய இன்றைய வகுப்பில் தர்ஜுமாவின் பாடத்தில் சூரத்துர் ரஹ்மானினுடைய தர்ஜுமாவை தான் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய வாரத்தோடு சூரத்துர் ரஹ்மான் நிறைவு பெற்று சூரத்துல் முல்க் தொடங்கப்படுகிறது. சூரா ரஹ்மான் நிறைவு பெற்றதின் காரணமாக அதனுடைய தர்ஜுமாவை நாம் தெரிந்து கொள்வோம். பாடத்தை கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அர் ரஹ்மான், நபியே, அல்லாஹ்தான் அளவற்ற அருளாளன். அல்லமல் குர்ஆன், அவன்தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஹலகல் இன்சான், அவனே மனிதனை படைத்தான். ஒவ்வொன்றுக்கும் நான் மூணு தடவை அர்த்தம் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். அர் ரஹ்மான், நபியே, அல்லாஹுதான் அளவற்ற அருளாளன். அர் ரஹ்மான், நபியே, அல்லாஹுதான் அளவற்ற அருளாளன். அர் ரஹ்மான், நபியே, அல்லாஹுதான் அளவற்ற அருளாளன். அல்லமல் குர்ஆன், அவன்தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் குர்ஆன், அவன்தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் குர்ஆன், அவன்தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஹலகல் இன்சான், அவனே மனிதனை படைத்தான். ஹலகல் இன்சான், அவனே மனிதனை படைத்தான். ஹலகல் இன்சான், அவனே மனிதனை படைத்தான். அல்லமஹுல் பயான், அவனே மனிதனுக்கு பேசவும் கற்பித்தான். அல்லமஹுல் பயான். அவனே மனிதனுக்கு பேசவும் கற்பித்தான். அல்லமஹுல் பயான். அவனே மனிதனுக்கு பேசவும் கற்பித்தான். அஷ்ஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான். சூரியனும் சந்திரனும் அவற்றுக்கு இறைவன் ஏற்படுத்திய கணக்கின்படியே செல்கின்றன. அஷ்ஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான். சூரியனும் சந்திரனும் அவற்றுக்கு இறைவன் ஏற்படுத்திய கணக்கின்படியே செல்கின்றன. வன்னஜுமு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். வன்னஜுமு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். செடிகள், கொடிகள், மரங்கள் ஆகிய அனைத்தும் அல்லாவுக்கு வழிபட்டு சிரம் பணிகின்றன. செடிகள், கொடிகள், மரங்கள் ஆகிய அனைத்தும் அல்லாவுக்கு வழிபட்டு சிரம் பணிகின்றன. வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவலஅல் மீசான். வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவலஅல் மீசான். அவனே வானத்தை உயர்த்தினான், மேலும் உங்கள் வியாபாரத்திற்காக தராசை அமைத்தான். ஆகவே நீங்கள் நிறுவையில் அநியாயம் செய்யாதீர்கள். அவனே வானத்தை உயர்த்தினான், மேலும் உங்கள் வியாபாரத்திற்காக தராசை அமைத்தான். ஆகவே நீங்கள் நிறுவையில் அநியாயம் செய்யாதீர்கள். அல்லா தத்கவ் ஃபில் மீசான். அல்லா தத்கவ் ஃபில் மீசான். அவனே வானத்தை உயர்த்தினான், மேலும் உங்கள் வியாபாரத்திற்காக தராசை அமைத்தான். ஆகவே நீங்கள் நிறுவையில் அநியாயம் செய்யாதீர்கள். وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ.
இந்த மேலே வந்து வஸ்ஸமா ரஃபஅஹா வவலஅல் மீசான், அதில் வந்து வஸ்ஸமா இன்னும் வானத்தை, ரஃபஅஹா அவன்தான் உயர்த்தினான், வ வலஅ இன்னும் வைத்தான், மீசான் தராசை வைத்தான். அது வரைக்கும் தான் அதுக்கான அர்த்தம். ஆனால் மேலே என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஏழு எட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே ஒன்றா போட்டு ஒன்றாவே அர்த்தம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இங்கே தான் இருக்குது அல்லா தத்துகௌ, எனவே நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், ஃபில் மீசான் எதில் நிறுவையில் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். மேலே உள்ளதுக்கு வந்து அர்த்தம் வந்து எது வரைக்கும் தான் அப்படின்னு சொன்னால் அவனே வானத்தை உயர்த்தினான், மேலும் வியாபாரத்திற்காக தராசை அமைத்தான், அவ்வளோதான். கீழே உள்ளது தான் அல்லா தத்துகௌ ஃபில் மீசான் அப்படிங்கிறதுக்கு தான் ஆகவே நீங்கள் நிறுவையில் அநியாயம் செய்யாதீர்கள். சரிங்களா? மேலையும் கீழேயும் ரெண்டும் ஒரே அர்த்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் குழம்பிட வேண்டாம். ஆ சரி. وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ. وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ. ஆகவே நீங்கள் நீதமாக நிறுங்கள், எடைகள் குறைந்து குறைத்து விடாதீர்கள். வல் அர்த வலஅஹா லில் அனாம். படைப்புகள் வசித்திருக்க வசதியாக பூமியை அமைத்தான். வல் அர்த வலஅஹா லில் அனாம். படைப்புகள் வசித்திருக்க வசதியாக பூமியை அமைத்தான். ஃபீஹா சாக்கிஹத்துன் வன்னக்ஹ்லு ஸாத்துல் அக்மாம். ஃபீஹா சாக்கிஹத்துன் வன்னக்ஹ்லு ஸாத்துல் அக்மாம். அதில் பல வகை கனிவர்க்கங்களையும் குலைகள் நிறைந்த உடைய குலைகள் நிறைந்த பாலைகளை உடைய பேரீச்ச மரங்கள் மரங்களும் உற்பத்தியாகின்றன. அதில் பல வகை கனிவர்க்கங்களும் குலைகள் நிறைந்த பாளைகளை உடைய பேரிச்ச மரங்களும் உற்பத்தியாகின்றன. இதில் பூமியில். இதெல்லாம் ரொம்ப விவரமாக நம்ம நடத்த வேண்டியது இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம வெளியே இருக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு இலகுவாக நம்ம நடத்தி கொண்டு போய் முடிக்கிறோம். சரியா? ஊரில் இருந்தோம்னா இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது, நிறைய பின்னணிகள் இருக்குது, அதுக்கான வரலாறுகள், ஒத்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள்லாம் நாம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழல் வரும்போது திரும்பவும் சூரத்துர் ரஹ்மானை ஒரு வாட்டி முழுமையாக நாம் தர்ஜுமாவோட அதனுடைய பின்னணிகளோடு நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்குவோம். வல் ஹப்பு ஸுல் அஸ்ஃபி வர் ரைஹான். உமியால் மூடப்பட்ட தானியங்களும் வாசனை பூண்டுகளும் உண்டாகின்றன. உமியால் மூடப்பட்ட தானியங்களும் வாசனை புற்பூண்டுகளும் உண்டாகின்றன. சபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகஸ்ஸிபான். ஆகவே மனிதர்களே, மனிதர்களோ ஜின்களோ, நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனுடைய அருள்கொடைகளில் எதை பொய்யாக்குகிறீர்கள்? சரி, இதோடு இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.